அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆவணி மாத அமாவாசை எப்பொழுது வருகின்றது? இந்த ஆவணி மாத அமாவாசையில் நான் சொல்லும் ஒரு ஏழு காரியங்கள், அதை மறந்தும் செய்து விடாதீர்கள். குடும்பத்திற்கு கஷ்டங்கள் வரலாம். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, ஒரு அறிவிப்பு. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி மிக எளிமையாக எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் அந்த ஆடியோ நீங்கள் கேட்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோட லிங்க் கொடுக்குறேன். கேட்டு விநாயகர் சதுர்த்தி பூஜையை மிக எளிமையாக செய்யுங்கள். இந்த வருடம் விநாயகர் சதுர்த்திக்கு எந்தவித பூஜையும் இல்லாமல், வழிபாடும் இல்லாமல், மந்திரமும் இல்லாமல் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளை பெற பதினாறு தந்திர வித்தைகளை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரும் வகுப்பு தொடங்கப்படுகின்றது. இந்த வகுப்பில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணி வரை பதிவுகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆவணி மாத அமாவாசை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி நாலுக்கு அமாவாசை திதி தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி மதியம் பனிரெண்டு முப்பது வரை அமாவாசை திதி இருக்கின்றது. எனவே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் சடங்குகள் செய்வது, முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வது போன்ற காரியங்களை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு மேலே ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி மதியம் பனிரெண்டு மணிக்குள்ள எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த ஆடியோவில் ஒரு ஏழு குறிப்புகளை தரேன். இந்த ஏழு குறிப்புகளையுமே இந்த இரண்டு நாளுமே நீங்கள் செய்ய வேண்டாம். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, ஆகஸ்ட் இருபத்தி மூணு. என்ன முதல் குறிப்பு? அசைவத்தை தவிர்த்து விட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அசைவம் சாப்பிடக்கூடாது. நீங்கள் வீட்லேயும் சரி வெளியும் சரி. இரண்டாவது விஷயம், முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான வழிபாடுகளை செய்யாமல் இருக்கக்கூடாது. தர்ப்பணம் பண்ணுங்க, அல்லது முன்னோர்களுக்கு ரொம்ப திருப்தியாக இலை போட்டு படையல் போட்டு வழிபாடு பண்ணுங்க. எதுவுமே செய்ய முடியலையா, குறைந்தபட்சம் முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றியாவது வழிபாடு பண்ணுங்க. இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது தயாரிப்பான இறந்தவர்கள் மோட்ச தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இறந்தவர்களுக்கு தீபம் ஏற்றுவதற்காகவே நம்ம ஒரு எண்ணெய் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எப்படி நம்ம தெய்வத்துக்கு வழிபாடு பண்ணுறதுக்கு மந்திர சக்தி தீப எண்ணெய்னு ஒன்று தயார் பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்ருக்கிறோமோ, அதை போல இறந்தவர்களுக்காக பிரத்யேகமாக அவர்கள் மனம் குளிரும்படியும் அவர்கள் ஆசியை நாம் பெற வேண்டும் என்பதற்காகவும் இறந்தவர்கள் மோட்ச தீப எண்ணெய் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த தீப எண்ணெய்கள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
அடுத்து மூணாவது முக்கியமான விஷயம், இந்த இரண்டு நாளுமே முக்கியமான முடிவுகள் எதையுமே எடுக்காதீங்க. இரண்டு நாள் கழித்து நீங்க எந்த விதமான முக்கியமான முடிவுகள் எடுத்துக்கோங்க. நான்காவது, இந்த இரண்டு நாளுமே முடி வெட்டுதல், நகம் வெட்டுதல் போன்ற காரியங்களில் ஈடுபடாதீர்கள். ஐந்தாவதாக, இந்த இரண்டு நாளும் கோதுமை வாங்குவதை தவிர்த்து விட வேண்டும். கோதுமை தானியமாகவோ அல்லது கோதுமை மாவோ இந்த இரண்டு நாளில் உங்கள் வீட்டுக்கு வாங்காதீங்க. உங்கள் வீட்டுக்கு வாங்குறதை தவிர்க்கணும். அடுத்தது ஆறாவது, இந்த இரண்டு நாளில் யாருக்காவது தானம் பண்ணுங்க. உணவு தானம், குறைந்தபட்சம் உணவு தானம் செய்யுங்க. இந்த இரண்டு நாளில் ஒரு மூணு பேருக்கு அஞ்சு பேருக்கு அப்படின்னு உணவு தானம் செய்யறது ரொம்ப நல்லது. தானம் செய்யாமல் இருக்காதீங்க. ஏழாவது, இந்த இரண்டு நாளுமே கடன் வாங்காதீங்க, தங்க நகை அடமானம் வைக்காதீர்கள். இந்த ஏழு காரியங்களை இந்த ஆவணி மாதத்தில் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, ஆகஸ்ட் இருபத்தி மூணு இந்த ரெண்டு நாளுமே நீங்கள் செய்ய வேண்டாம் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இந்த இரண்டு நாளுமே முன்னோர்களுக்கு உரிய நாள். எப்பொழுதுமே அமாவாசை ஒரு நாளில் முழுமையாக கடைபிடிப்போம். ஆனால் இந்த மாதம் பாருங்க, இருபத்தி ரெண்டாம் தேதி மதியத்தில் தொடங்கி இருபத்தி மூணாம் தேதி மதியம் வரை அமாவாசை திதி இருக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆவணி மாத அமாவாசை இந்த இரண்டு நாளுமே நமது அன்னசேவா குழு மிக சிறப்பாக ஒவ்வொரு நாளும் உணவு தானம் செய்ய போகிறோம். எங்கள் உணவு தானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக, உங்கள் முன்னோர்களின் சார்பாக உங்களால் ஏதாவது பங்களிப்பு தர முடியும்னா டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண், Google Pay number, PhonePe number தரப்பட்டுள்ளது. முடிந்த உதவிகளை செய்து முன்னோர்களின் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.